நேர்காணல்களில் கூறப்படும் உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ்ராவின் வணக்கங்கள் விஸ்வா பசு ஆண்டு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குது இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாபசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தன தானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்கப்போகுது அதே சமயத்தில் நான்கு கிரகங்கள் பேச்சு அடையுது ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே வழக்கமாக பேர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பயிற்சி பலன்கள் வட்ச வருஷம் பார்ப்போம் அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம் ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் நான்கு கிரகங்களும் இடம்பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்யப்போகுது எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும் எந்த கிரகம் உங்களை கைவிடும் எந்த கிரகத்திடம் நீங்கள் வந்து பயிற்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விழாவாரியாக சொல்ல போகிறேன் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொதுப்பலன்கள் இந்த வார்த்தையை கேட்ட வேதத்துக்கு நிறைய பேர் உடனே வந்து எனக்கு இலவச பொதுப்பலன் தரேன்னு சொன்னீங்க சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க மறுபடியும் சொல்கிறேன் அது என் கணித ரீதியான இலவச பொது பலன்கள் அது பத்தின குறிப்புகள் நான் இறுதியில் சொல்றேன் அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் வாங்க இப்ப பகுதிக்குள்ளார போலாம் கும்பராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு என்ன நல்ல பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம் இந்த ஒரு வருடம் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துவங்கி ஏப்ரல் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான காலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நீங்கள் நிதானித்தே செயல்பட வேண்டும் குறிப்பாக ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏழ்றரசனி உங்களுக்கு இன்னும் முடியலைங்க ஏழிர சனி முடியலங்கும்போது என்ன ஆகும் ஒரு பக்கம் உங்களுடைய ஹெல்த் அடிக்கும் இல்லை குடும்பத்தினருடைய ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணி உங்களுக்கு வந்து அதனால் மனக்குழப்பங்களையோ மன கிளேசங்களையோ கொடுக்கும் அது வந்து நீங்கள் ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய தாய் தந்தைக்கு ஒரு தீராத ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை வந்து கொடுத்துரும் அதனால் உங்களுடைய மனம் வந்து ரொம்ப குழப்பம் அடையும் இது எல்லாமே இருக்க தான் போகுது பட் அது என்ன பண்ணுறது அது அக்செப்ட் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் கழித்து இதெல்லாமே நல்லபடியாக மாறும்போது ஓகே அப்போ நம்ம கஷ்டப்பட்டோம் இப்போ நம்ம நல்லாயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு தான் வரும் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேருக்கு வந்து இந்த இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார சில காரியங்கள் செய்து அதன் மூலமாக ரிலீஃப் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து சனி தரதான் போகிறார் ஏழரை சனி காலத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க இரண்டாம் வீட்டில் சனி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டில் குரு குரு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு இருக்காரு அதோட அவர் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார் குரு குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அதுதான் உங்களுக்கு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா பெற்றோர்களோ அல்லது யாரோ ஒரு உற்றார் உறவினருக்கு வந்து அவங்க நீங்கள் பார்த்துக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப உறுப்பினர் அவங்களுக்கு உடம்பு முடியலங்கும்போது உங்களுக்குமே அந்த மனக்குழப்பம் அந்த ஒரு வேதனையெல்லாம் இருக்கும் இல்லையா அதுக்கான ரிலீஃப் ஏதேனும் ஒரு வகையில் வந்து குரு வந்து உங்களுக்கு தருவார் ஏன்னா அவர் ஐந்தாம் வீட்டு குருவாக வந்து உட்காரிக்கிறார் ஐந்தாம் வீடுங்கிறது என்னது பூர்வ புண்ணிய ஸ்தானம் நீங்கள் செய்த புண்ணியம் இப்போது வேலை செய்யும் உங்களை வந்து காப்பாற்றுற மாதம் குரு பார்க்கிறார் குரு வந்து ஐந்தாம் வீட்டில் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கெடுதல்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நீங்கும் நன்மைகள் அப்படிங்கிறது பெருகும் ஒன்றாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகுவும் ஏழாம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவும் உங்களுக்கு கெடுதல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒன்றாம் வீட்டு ராகு வந்து குருவுடைய பார்வையில் தான் வரார் அவர் எப்படி கெடுதல் பண்ண முடியும் ஒன்சகைன் அவர் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கார் எல்லாத்துக்கும் மேலே ராகுங்கிறவர் யார் சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் சனிங்கிறது மட்டும் என்ன சும்மாவா அதுவும் பாம்பு கிரகம் தான் கும்பராசிங்கிறதுனுடைய அதிபதி சனிதானே அவர் வீட்டில் வந்து உட்காரக்கூடிய ராகுவினால் பெரிய கெடுதல்கள் ஏற்கனவே நிகழாது அப்படிங்கும்போது கூடுதலாக குருவோடைய கண்ட்ரோலில் வேற அவர் இருக்காருங்கும்போது அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது ஆனால் ஏழாம் வீட்டில் வரக்கூடிய கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பொழுது ஒரு சில பேருக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தால் இருந்தால் அது தள்ளி போகலாம் தள்ளி போவது நல்லது தான் உங்களுடைய மனதிற்கு பிடித்த மிக சரியான வரன் அமையலாம் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேமிலி பாண்டு உள்ளார உணஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒத்து வராத ஒரு குடும்பமாக இருந்திருக்கும் நல்ல வேலை அது வந்து நம்ம அப்பா அந்த இதில் என்ட்ராகலை மேரேஜ் பாண்டில் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும் ஏற்கனவே திருமணமானவர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானித்து நடக்கணும் திருமணமாகாத இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் மாற்றுப்பால் இனத்தவரால் ஏமாற்றமோ அல்லது மனக்குமுறல்களுக்கோ ஆளாகலாம் ஸோ நீங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் ஏற்கனவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளுங்கள் உங்களுக்குரிய மிக சிறந்த ஒரு பரிகாரமாக அமையக்கூடியது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் ஆலயத்திற்கும் முருகன் ஆலயத்திற்கும் சென்று வரலாம் முருகனுடைய ஆலயங்கள்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு அறுபடை வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு கோயில்கள் தமிழகம் முழுக்கமே கிடக்கு அப்படிங்கும்போது அதில் ஏதாச்சும் ஒரு கோயில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து போயிட்டு வரலாம் அல்லது பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் விசிட் பண்ணிட்டு வரலாம் அது உங்களுடைய கெடுதல்களை கம்மி பண்ணி நன்மைகளை அதிகப்படுத்தும் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவச ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள் குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு என் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன் அது இலவச பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன் அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது தான் ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம் ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும் அது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர் இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன் நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன் முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பேரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்கள் குழந்தைக்கு தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்